சொல்கிறவங்க சொல்லட்டும், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருந்துடலான்னு சொல்லிட்டு தான் இருக்கலாம். ஆனால் வந்து அப்படி இருக்கிறதும் வந்து நம்மளோட தன்மானத்தையும் இதையும் வந்து விட்டுட்டு நம்ம இது இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இதை வந்து நான் எப்படி வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதுன்னு சரி தெரியலை. இந்த சூழ்நிலை வந்து எல்லாருமே வந்து கடந்து ஃபேஸ் பண்ணி வந்திருப்பீங்க. அப்படி ஃபேஸ் பண்ணி வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்த நீ வந்து என்னதான் வந்து முக்கி முக்கி கன் கண்டென்ட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு நீ வீடியோஸ் போட்டாலுமே வந்து பார்க்குறவங்க தான் பார்ப்பாங்க, எல்லாருமேலாம் பார்க்க மாட்டாங்க. உனக்கெல்லாம் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டாங்க, உனக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அப்படி சொன்னவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பதிமூணாயிரம் பேர் வந்து வீடியோஸ் வந்து டோட்டலாகவே நான் இப்போ வீடியோஸ் போட்டு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்துருக்கீங்க. அப்போ வந்து அவங்க வந்து இதெல்லாம் செக் பண்ணாமல் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஐம்பத்தொம்போது பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நானும் என் ஹஸ்பண்டு என் பேபி தான். என்னோடய ஃபேமிலியை பற்றி உங்களுக்கு தெரியும். அதில் வந்து நீங்களும் இணைஞ்சிருக்கீங்க. நீங்களும் இன்னும் நிறைய பேர் இணையணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். பாய்.